உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
வணக்கம். என்னோட அன்பு அண்ணன்கள் சசிகுமார் அவர்களும் இரா சரவணன் அவர்களும் சேர்ந்து கொடுத்துருக்க ஒரு அருமையான படைப்பு நந்தன். சசிகுமார் சார் வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு முயற்சி ஒன்று செய்கிறாரு, இது வேறு மாதிரி ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி, இது ரொம்ப ராவாக வேறு மாதிரி ஒரு படமாக இருக்கும்னு நினச்சி நான் போய் பார்த்தேன். இரா சரவணனை வந்து ஃபஸ்ட்டு ஷாட்டு, ஃபஸ்ட்டு சீனை வந்து, ஐயோ நான் சொல்லக்கூடாது இல்லைண்ணே, சரி நான் இல்லை நான் சீனை எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப பில்டப் பண்ணுற மாதிரி ஆயிடுவேன்னு பயமாக இருக்குது. பட் சரி, நம்ம ஜென்ரலாகவே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சீனை அவர் ப்ரெசென்ட் பண்ண விதம் எனக்கு இருக்கிற சிற்றறிவில் நான் இது வரைக்கும் சினிமாவில் எங்கேயும் நான் பார்த்ததில்லை. அங்கேயே எனக்கு வந்து ஓகே, இது பயங்கரமாக வேறு ஏதோ சொல்ல போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் சசி சார் ஃப்ரேமுக்குள்ளே வந்தோடனே ரொம்ப இன்னசென்ட்டாக, ரொம்ப இயல்பாக, யதார்த்தமாக சசி சாரை நம்ம எல்லா படங்கள்லையுமே பார்த்துருக்கோம். மிக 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 யதார்த்தமாக, உண்மைக்கு மிக நெருக்கமாக சசி சார் வந்து இந்த படத்தில் இருந்தார். அதில் ஆரம்பித்து இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு போனது. நிறைய இடத்துல சிரித்தோம், நிறைய இடத்துல வந்து யோசித்தோம், நிறைய இடத்துல நான் கண்கலங்கினேன். கடைசியாக நல்லா வேகமாக கை தட்டுறேன். இது எல்லாத்தையும் ஏற்படுத்தினது இரா சரவணனோட எழுத்தும் அவருடைய டீமோட மேக்கிங்.